ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஆறு. ஸ்ரீ விஷ்ணு பார்ஷதா ஊச்சுஹு அத்யைதத்ரி நரரூபம் அத்புதம் தே திருஷ்டம் ந சரணத சர்வலோக சர்ம சோ அயம் தே விதிகர ஈஷ விப்ரசப்தஸ் தஷ்யேதம் நிதனம் அனுகிரகாய வித்ம. Word by word meaning. Sri Vishnu பார்ஷத உச்சு வைகுண்டலோகத்து பகவான் விஷ்ணுவின் சகாக்கள் பின்வருமாறு துதித்தனர். அத்ய இன்று, ஏதத் இந்த, ஹரிநர பாதி சிங்க பாதி மனித, ரூபம் ரூபத்தை, அத்புதம் மிகவும் அற்புதமான, தே தங்களுடைய, திருஷ்டம் கண்டோம், ந எங்களுடைய, சரணத நித்தியமாக புகலிடமளிப்பவர், சர்வலோக சர்ம அனைத்து லோகங்களுக்கும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும், ச இவன், அயம் இந்த, தே தங்களுடைய, விதிகர தூதன் சேவகன், ஈஷ பகவானே, விப்ரசப்த பிராமணர்களால் சபிக்கப்பட்டு, தஷ்ய இவனுடைய, இதம் இந்த, நிதனம் வதம், அனுகிரகாய விசேஷ அனுகிரகம் என்பதை, வித்ம நாங்கள் அறிவோம். டிரான்ஸ்லேஷன். வைகுண்ட லோகத்து பகவான் விஷ்ணுவின் சகாக்கள் பின்வருமாறு துதித்தனர். பகவானே, எங்களுக்கு புகலிடம் அளிப்பவருள் தலை சிறந்தவரே, இன்று உலக நன்மைக்காக பகவான் நரசிம்ம தேவராக தாங்கள் மேற்கொண்ட அற்புதமான ரூபத்தை நாங்கள் தரிசித்தோம். பகவானே, இந்த இரண்யகசிபு தங்களுடைய சேவையில் ஈடுபட்டிருந்த போது பிராமணர்களால் சபிக்கப்பட்டு ஓர் அசுரனின் உடலை ஏற்ற அதே ஜெயன் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போது இவன் கொல்லப்பட்டதற்கு இவனிடம் தாங்கள் கொண்டிருந்த விசேஷ கருணையே காரணம் என்பதையும் நாங்கள் புரிந்து கொண்டோம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இரண்யகசிபு இந்த பூமிக்கு வந்ததும் பகவானுடைய எதிரியாக செயல்பட்டதும் முன்பே தீர்மானிக்கப்பட்டதாகும்.
ஜெயனும் விஜயனும் நான்கு குமாரர்களான சனகர், சனத்குமார், சனந்தனர் மற்றும் சனாதனர் ஆகிய பிராமணர்களால் சபிக்கப்பட்டனர். தமது சேவகர்கள் சபிக்கப்பட்டதையும் அவர்கள் ஜட உலகத்திற்கு சென்று சாப காலத்தை நிறைவேற்றிய பின் மீண்டும் வைகுண்டம் திரும்புவார்கள் என்பதையும் பகவான் ஏற்றுக்கொண்டார். ஜெயனும் விஜயனும் மிகவும் கலக்கமடைந்தனர். ஆனால் அவர்கள் தம தமது எதிரிகளாக செயல்பட வேண்டும் என்று பகவான் அறிவுரை கூறினார். இதனால் மூன்று பிறவிகளுக்குள் அவர்கள் வைகுண்டத்திற்குள் திரும்பி விடுவார்கள். இல்லையென்றால் சாதாரணமாக அவர்கள் ஏழு பிறவிகளை ஏற்க வேண்டியிருக்கும். அதனால் பகவான் மூன்று பிறவிகளில் தங் தனக்கு எதிரியாக செயல்பட வேண்டும் என்று அறிவுரை கூறினார். பகவானுடைய இந்த கட்டளையின்படி ஜெயனும் விஜயனும் அவனது பகவானின் எதிரிகளாக செயல்பட்டார்கள். இப்போது அவர்கள் இருவரும் இறந்துவிட்டதால் இரண்யகசிபவையும் இரண்யாக்ஷனையும் பகவான் கொண்டது கொன்றது அவர்கள் மீது பகவான் கொண்ட விசேஷ கருணையினாலேயே என்பதை விஷ்ணுதூதர்கள் அனைவரும் புரிந்து கொண்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் ஸ்கந்தத்தின் பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பை கொண்ட எட்டாம் அத்தியாயத்திற்கான ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.